உலகெங்கும் வாழும் அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 22ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள், நவமி திதி, சித்தயோகம், திருவோண நட்சத்திரம். இன்றைய தினம் ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் பாராட்டு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் நட்பு, சிம்மம் பரிசு, கன்னி சாந்தம், துலாம் கீர்த்தி, விருச்சிகம் உதவி, தனுசு போட்டி, மகரம் ஆர்வம், கும்பம் பக்தி, மீனம் அன்பு. ஆன்மீக தகவல் பகுதியில் இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராசி பலன் பிறந்திருக்கக்கூடிய விசுவாவசு தமிழ் சித்திரை புத்தாண்டு மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசியினருக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைய தினம் விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அஷ்டமத்தில் குரு வர போகின்றார். 5ஆம் மாதம் 11ஆம் தேதி குரு பெயர்ச்சியோட அட்டமத்துக்கு குரு வர போகின்றார். 8வது வீட்டுக்கு குரு வாரது அவ்வளவு விசேஷம் அல்ல, அது குருவுக்கு நல்ல இடம் அல்ல. அதே மாதிரி சனீஸ்வரன் 5வது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் பெரிய சாதகமான காலம் என்று இதை காலத்தை சொல்ல முடியாது. கொஞ்சம் நிதானமாக இருங்கள். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு செலவு செய்யும் போது நீங்கள் யோசித்து செலவு செய்ய வேண்டும். இது அவசியமான செலவா, அத்தியாவசியமான செலவா, அனாவசியமான செலவா, இந்த செலவை இப்போது நாங்கள் செய்யத்தான் வேண்டுமா அல்லது கொஞ்ச காலம் பிந்தி இந்த செலவை செய்யலாமா என்றெல்லாம் ஒரு தரத்துக்கு 2 முறை யோசித்து நீங்கள் செலவு செய்யுங்கள். சில வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உண்டு. தாய் தந்தை வழி உறவுகள் ஏற்றம் பெறும். 5ல் சனி இருக்கிறதுனால பெற்றோர்களுக்கு நன்மை, தாயினால் தந்தையினால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அவர்களோடு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். அவர்களுடைய உறவில் ஏற்றம் ஏற்படும்.
8ல் குரு வந்தால் மனசளவில் குரு பாதிப்பை சனீஸ்வரன் அப்படியே தட்டி உடம்பை பாதிக்க வைப்பார். ஃபிசிக்கலாக சனீஸ்வரனுடைய பாதிப்பு, குருவினுடைய பாதிப்பு மென்டலாக இருக்கும். மனசளவில், புத்தி அளவில், சிந்தனை அளவில் குரு பகவான் பாதிப்பை தருவார். மன அழுத்தம் உருவாகும், மனசு பாரமாக இருக்கும், மனசு சந்தோஷமாக இருக்காது, மன அழுத்தம் ஏற்படும், வேலைப்பளு அதிகரித்து காணப்படும். சில சதிகள் உங்களுக்கு எதிராக சில சதிகள் செய்ய முயற்சி செய்வார்கள். உங்களை சூழ உள்ளவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவதை நீங்கள் கண்டும் காணாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நல்லா கதைப்பார், சிரிப்பார், பேசுவார், பழகுவார், உங்களோட நட்பு மாதிரி காட்டிக்கொள்ளுவார். ஆனால் பின்னுக்கு உங்களுக்கு எதிராக செயல்படுவார். இந்த மாதிரி நபர்கள் அதிகரித்து காணப்படுவார்கள். இந்த மாதிரி நபர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. அடுத்தவன் நம்மளோட சிரித்து பேசுகிறானேன்றதுக்காக நம்பிடாதீங்கோ. சதி வலை பின்னப்படும், சதி வேலைகள் நடக்கிறதுக்கு சில பேர் முயற்சி செய்வனம். மருத்துவ பரிசோதனை 8ல் குரு வந்துட்டார். மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கள், மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், மருத்துவரை சந்தித்து உங்களுடைய உடல்நிலை பற்றி விசாரித்து கொள்ளுங்கள். 8ல் குரு வந்தால் ஆரோக்கியத்தில் கையை வைப்பார். உடல் பயிற்சி செய்யுங்கள். எவ்வளவு 24 மணித்தியாலம் ஒரு நாளைக்கு இருக்குது. 24 மணித்தியாலத்தில் 20 நிமிஷம் உடல் பயிற்சி, ஒரு வாக்கிங் கொண்டு செஞ்சுட்டு வாங்க. ஒரு 10 நிமிஷம் யோகாசனம் செய்யுங்கள். யோகாசனம் வந்து 108 ஆசனங்கள் என்று பொதுவாக சொல்கிறது. நிறைய ஆசனங்கள் இருக்குது. அதில் ஒரு 10 ஆசனம் உங்களுக்கு செய்யக்கூடிய, அதுக்காக நீங்கள் தலைகீழ நில்லுங்கோன்னு நான் சொல்லலை, அதெல்லாம் பயிற்சி இருந்தால்தான் செய்யலாம். சின்ன சின்ன யோகாசனங்கள் அதுகளை செய்யுங்க. மூச்சு பயிற்சி, உங்களால் முடிந்த அளவு மூச்சை உள்ள இழுத்து நிறுத்தி வெளியில் விட்டு மூச்சு பயிற்சி உங்களுடைய சுவாசப்பை ஆரோக்கியத்துக்கு மிக மிக முக்கியம். மூச்சு பயிற்சி, சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், சும்மா கையை தூக்குறது, கையை கீழே விடுறது, அங்கால திரும்புறது, இங்கால திரும்புறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் பயிற்சிகளை செய்யுங்க. உடல் பயிற்சி என்னோட பெருசாக ஜிம்முக்கு போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மருத்துவ பரிசோதனைகளை செய்யுங்கோ, மருத்துவ ஆலோசனையை ஒருக்கா ஃபுல் பாடி செக்கப் பண்ணுங்கோ. தீய பழக்க வழக்கங்கள் விஷயத்தில் வலு கவனமாக இருங்கள். தவறான பழக்க வழக்கங்கள், தவறான செயல்பாடுகள், தவறான நடத்தைகள் உங்களுடைய பெயர் விமர்சிக்கப்படும், உங்களுடைய பெயர் கெட்டுப்போகும், உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படும், கெட்ட பெயர் ஏற்படும், உங்களை சுற்றி சதி வலை பின்னப்படும், உங்களுடைய பெயர் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படும். அதனால் தீய விஷயங்கள், தவறான பழக்க வழக்கங்களை கவனமாக இருங்கோ. கௌரவத்தை விழாமல் பார்த்து கொள்ளுங்கள். அட்டமத்தில் குரு இருந்தால் உங்களுடைய கௌரவம் சரியும், உங்களுடைய செல்வாக்கு சரியும், உங்களுடைய சொல்வாக்கு சரியும், உங்களுடைய முகம் செல்லாமல் போகும். கவனமாக இருங்கோ.
பெயர் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ளுங்கோ. தேவையில்லாத விமர்சனங்கள் வாரதை தவிர்த்து கொள்ளுங்கோ. தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீர்கள். காலம் சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேவையற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ராத்திரி 8 மணி 7 மணிக்கே சாப்பிட்றது நல்லது என்று டாக்டர் சொல்கிறார். 8 மணிக்காவது சாப்பிடுங்க. ஆக பிந்தி பிந்தி போனால் 9 மணிக்கு சாப்பிட்டு 10 மணிக்கு தூங்கிடுங்க. உணவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். தவறான உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். எட்டக்க முடக்கா சாப்பிட்டு அதனால் பிற சிக்கல் வாரத்துக்கு வாய்ப்பு, வயிற்று பகுதியில் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்கோ. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். வாக்குறுதி கொடுக்கக்குள்ள ஒரு தரத்துக்கு 2 முறை யோசித்து வாக்குறுதி கொடுங்கள். கொஞ்சம் யோசித்ததுக்கு பிறகுதான் வாக்குறுதி கொடுக்கணும். யோசிக்காமல் உங்களால் முடியுமா, இதை செய்ய முடியுமா, கொடுக்க முடியுமா, இதை சாதிக்க முடியுமா என்று சிந்தித்த பின்னர் வாக்குறுதி கொடுங்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் போகலாம். குரு வழிபாடு நன்மை தரும். யாதாவது ஒருத்தரை குருவாக ஏற்று வழிபாடு செய்யுங்கள். ஒன்று ராகவேந்திரரை கும்பிடலாம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச வச்சதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுவே. ராகவேந்திரர் குருவரை ஏற்று கும்பிடலாம். சீரடி பாபா இருக்கிறார். சீரடி வருஷாய வித்மகே என்று சொல்லி அவருடைய காயத்ரியை சொல்லி சீரடி பாபாவை குருவாக ஏற்று வழிபடும். இல்லாட்டி 18 சித்தர்கள் அகத்தியரை குருவாக ஏற்படலாம், போகிற குருவாக ஏற்படலாம், புலிப்பாணி சித்திர குருவாக ஏற்று வழிபடும். ஏதாவது ஒரு சித்தர்களை குருவாக இல்லை, குரு தட்சணாமூர்த்தியவே குருவாக ஏற்று ஏதாவது குரு வழிபாடு செய்தால் அட்டமத்து குருவினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீங்கும். தியானம் செய்ய படிப்படியாக பிரச்சனைகள் குறையும். குரு இருந்தால் நான் சொன்னேன் மனசை பாதிப்பார். மனசை பக்குவமாக வைத்து கொள்ளுங்கள். மனசை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரே வழி தியானம். உடம்புக்கு தான் உடல் பயிற்சி வந்து உடம்பை பக்குவமாக வச்சுக்கொள்ளும். மனசை பக்குவமாக வச்சுருக்கணும்னா ஒரு 10 நிமிஷம் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் இருங்கள். நான் தியானத்தை பற்றி நிறைய சொல்லி தந்திருக்கிறேன். இன்னும் வரக்கூடிய காலங்களில் தியானத்தை பற்றி சொல்லித்தரணும். ஒரு மனதை பக்குவப்படுத்தக்கூடிய தியானங்கள், ஏதாவது மந்திரத்தை ஜபிக்கலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரம், பெரிய மந்திரம்னோட பெரிய ராமா ராமா ராமாண்டா மந்திரம், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணானா மந்திரம், கோவிந்தானா மந்திரம், சிவ சிவானா மந்திரம், நமச்சிவாயன்னு மந்திரம், முருகாண்டா மந்திரம், சரவணபவாய மந்திரம், இதுபடி நிறைய மந்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ளுங்கள்.
மனதை ஒரு நிலைப்படுத்தி தியானம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை, பழைய கடனை அடைப்பீர்கள், ஆனால் புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை பிடிங்கள். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். அட்டமத்தில் குரு இருந்தால் உங்களுடைய கோபத்தினால் மோசமான பின்விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருப்பதனால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கோபப்படுவதை குறையுங்கோ. பிடிவாதம் பிடிக்காதீர்கள். முடிந்தளவு விட்டு கொடுத்து நடங்கள். பொறுமையாக இருங்கள். பொறுமை என்பது பொறுத்தால் பூமி ஆழ்வார் என்று பழமொழி இருக்குது. அட்டமத்தில் குரு இருக்கிறதுனால எவ்வளவுத்துக்கு எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றீர்களோ, எவ்வளவுத்துக்கு எவ்வளவு விட்டு கொடுத்து நடக்கின்றீர்களோ, எவ்வளவுத்துக்கு எவ்வளவு கோபத்தை கட்டுப்படுத்துகின்றீர்களோ அவ்வளவுத்துக்கும் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு. தேவையற்ற விடயத்தில் தலையிடாதீர்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனையை தலையப்படாதீங்க. முருகனை வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருந்து தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்து வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் பல நன்மை உருவாகும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.